இன்னும் அதாவது இன்றைக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பாருங்க, நாம் அதான் கோஷம் செய்யும் போது இருந்த கூட்டத்தை பார்த்து இன்று கிட்டத்தட்ட பாதியாகிட்ட காரணம் என்னவென்றால் அனைவரும் வியாபாரிகளை நாம் அறிவோம், அத்தனை பேர் சென்று விட்டீங்க. இந்த முக்தாரை பொறுத்தளவிலே, அதாவது முக்தாரை பொறுத்தளவில் நாம் எல்லோரும் கண்டனம் அறிக்க ஆரம்பித்தோம், கண்டனம் குரல் கொடுக்க ஆரம்பித்தோம். என்ன அவரை என்ன செய்ய போகிறோம் என்கின்ற ஒரு துணியிலே தான் அனைவரும் பேசுகிறோம் என்பதை நாம் அறிவோம். அதாவது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்ச ஒரு 40 ஆண்டுகளுக்கு முன்பாக நம்முடைய தமிழ் தந்தை சீபா ஆதித்தனாரை பற்றி ஒரு பத்திரிகை எழுதினார்கள். அதாவது இவர் தமிழர்களுக்கு தந்தையா என்று. அப்பொழுது நம்முடைய நெல்லை தூத்துக்குடி மகிமை பரிவார சங்கத்திலே முன்னாள் தலைவர், அப்பொழுது அவர் தலைவராக இல்லை, அனைவரும் அப்பொழுது நம்முடைய SR அவர்கள் அது தலைவராக இருந்தார்கள். தமிழகம் முழுவதும் மிகப்பெரிய ஒரு அதுக்காக அந்த பத்திரிகை அந்த கொளுத்தப்பட்டது கொண்டது. கிட்டத்தட்ட அதோடு அந்த பத்திரிகையானது அதை நிறுத்தி கொண்டது. அதற்கு பிறகு எனக்கு தெரிந்தவரை பார்த்தீர்களால் இன்று நம்முடைய வங்கியானது, வங்கி அதுக்கு முன்பாக தாமரைக்கனி அவர்களை பற்றி தேர்தல் நேரத்திலே சரி ஜெயலலிதா அவர்கள் சமுதாயத்தை பற்றி குறைவாக சொன்னார், விரிவாக சொன்னார். இந்த காரணத்தினாலே ஒட்டுமொத்த நாடார் சமுதாயம் கொதித்து எழுந்தது. எழுந்தாலும் அந்த அம்மா அதாவது நிபந்தனையற்ற மன்னிப்பு கேட்கிறேன் என்று சொன்னார்கள். அதற்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா நம்முடைய வங்கியானது வடநாடுக்கு செல்ல போகிறது என்று மக்கள் எல்லோருக்கும் தமிழ்நாடு நாடார் பேரவை, நாடார் மகாஜன சங்கம் தமிழ்நாடு முழுவதுமாக அலைந்து திரிந்து ஒவ்வொரு வீடாக கதவை தட்டி அன்று நம் மக்கள் எல்லாம் ஒன்றாக இணைந்தார்கள். இன்னும் கேட்டால் அப்படிதான் நாடாக உணர்வே வந்தது என்று சொல்ல வேண்டும். அன்று கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ரிசர்வ் வங்கிக்கு வந்த கூட்டம் இதுவரை தமிழகத்தை போல வந்திருக்கிறது. அன்றெல்லாம் அந்த கூட்டத்துக்காக பார்த்தீங்கன்னா நானும் அருமை தம்பி நாகராஜன் அவர்களும், ஏன் கரிகோராஜ் அவர்களும், ஏன் நாராயணன் அவர்களும், சோதரமணி எத்தனை ஒன்றாக அதை TNV Nagarajan அவர்கள் இருந்தார். ஒன்றாக இணைந்த மிகப்பெரிய ஒரு கூட்டத்தை காண்பித்தோம். காண்பித்ததுக்காக அதன் மூலமாக கிட்டத்தட்ட நமக்கு மிகப்பெரிய ஒரு ஒற்றுமையை நாம் காட்டினோம். நாடார் சமுதாயத்தும் ஒன்றாக இருக்கிறோம். அதற்கு அடுத்தபடியாக பனை தொழிலாளர் பிரச்சனையை கையில் எடுத்தோம். பனை தொழிலாளர் பிரச்சனை கையில் எடுத்த பொழுது சேலத்திலே கிட்டத்தட்ட ஒரு இடத்தை கடப்பது 5.5 மணி நேரம் மிகப்பெரிய ஊர்வலமானது நடைபெற்றது. மிகப்பெரிய ஊர்வலம். அந்த வீரபாண்டியார் அவர்களே இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்பாக இப்படி ஒரு கூட்டம் நடைபெற்றதில்லை என்று சொன்னார்கள் என்பது வரலாறு. அதற்கு அடுத்தபடியாக வந்தேரிகள் என்று நாடார்களை சொன்னார்கள். அதாவது CBSE பாட புத்தகத்திலே வந்தது. அதற்காக ஒட்டுமொத்த தமிழகம் முழுவதும் ஆர்ப்பாட்டம் போராட்டம் நடந்ததை ஏன் மத்திய கல்வி அமைச்சரை கூட நேரில் சென்று சந்தித்தோம். அதான் நீக்கப்பட்டது.
இன்று இதை பார்த்தீங்கன்னா இன்றைக்கு ஒவ்வொரு முறையிலும் ஒவ்வொரு அதற்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா நம்முடைய ஆந்த பாரதி அவர்கள் காமராஜரை பற்றி தவறாக சொன்னார் என்ற காரணத்தினாலே அவர் மன்னிப்பு கேட்டார். ஏன் அதற்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா, அதற்கு முன்பு பார்த்தீங்கன்னா அதாவது நம்முடைய சத்யராஜ் அவர்கள் ஒரு பத்திரிகையிலே தவறாக சொல்லிவிட்டார் என்ற காரணத்தினாலே அவர் வீடானது முற்றுகையிடப்பட்டது கிட்டத்தட்ட 25 ஆண்டுகளுக்கு முன்பாக. ஏன் நடிகர் கருணாஸ் அவர்கள் சொல்லிவிட்டார் என்ற காரணத்தினாலே அவர் வீடானது முற்றுகையிடப்பட்டது. இன்று அதாவது வரிசையை நாம் சொல்லிக்கொண்டே செல்லலாம். இன்று இது போன்று நடந்த காரணத்தினால் அந்த காமராஜரை தொட்ட பொழுதெல்லாம் அநேகமா அனைவரும் அடி வாங்கி இருக்கிறார்கள், உதவி வாங்கி இருக்கிறார்கள். இதோடு நாம் அவர்கள் காமராஜரை பற்றி பேச மறந்து விட்டார்கள். ஆனால் மீண்டும் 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 பேசுகிறார்கள் ஒருத்தர் என்று சொன்னால் தமிழகம் முழுவதும் எதிர்ப்பிற்கு தெரிந்திருந்தும் நான் பேசிக்கொண்டே இருப்பேன், பேசிக்கொண்டே இருக்கிறார். அதாவது மன்னிப்பு ஒப்புக்கு சப்பானியாக என்ன என்ன செய்து விடுவீர்கள் பார்க்கலாம் இந்த தொழில். அப்போ இந்த தொழில் எங்கிருந்து வருகிறது? அவர்கள் இன்று அவருக்கு போலீஸ் பாதுகாப்பு கொடுத்திருக்கார்களாம். போலீஸ் பாதுகாப்பு உண்மையிலே பார்த்தீங்கன்னா இந்த நிகழ்வை பொறுத்தவரை இந்த ஆர்ப்பாட்டம் போராட்டம் என்பதை விட சத்யராஜ் வீட்டுக்கு நடந்தது போல், கருணாஸ் வீட்டுக்கு நடந்தது போல் அன்று உடனடியாக நடந்திருக்கிறதால் இது முற்றுப்புள்ளி அன்றே வைக்கப்பட்டிருக்கும். கிட்டத்தட்ட ஒரு விதத்தில் பார்த்தீங்கன்னா தமிழகம் முழுவதும் அவருக்கு நாம் மிகப்பெரிய புகழ்ச்சியை ஏற்படுத்தி கொடுத்தோம், ஒரு விளம்பரத்தை ஏற்படுத்தி கொடுத்தோம் என்பதற்காக தான் இன்று அநேகமாக தமிழக அரசை பொறுத்தளவில் முக்தாருக்கு அவர்கள் ஆதரவு இருக்கிறார்கள் இல்லையோ என்று ஒட்டுமொத்தமாக இதை பேசியவர் யார்? எல்லோரும் இது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆதரவினால் முன்னேற்ற கழகத்துடைய இந்த திராவிட முன்னேற்ற கழகம் அவர்களுடைய நிச்சயமாக ஆதரவு இல்லை என்றால் இவன் இதுபோன்று பேச மாட்டான் என்று மக்கள் உணர்ந்த காரணத்தினால்தான் நாடார்களுடைய ஓட்டு உங்களுக்கு வேணுமா, முக்தார் வேணுமா என்ற ஒரு கேள்விக்குரிய நாம் எல்லோரும் எழுப்பியிருக்கிறோம். நிச்சயமாக அது நிச்சயமாக எதுக்கு பதில் சொல்லவில்லை என்றால், அவர் கைது செய்யப்படவில்லை என்றால் நிச்சயமாக எந்த விதமான சந்தேகமும் இல்லை. நிச்சயமாக தென்பகுதி மட்டுமல்ல, ஒட்டு மொத்தமாக தமிழர்கள் புறக்கணிக்கக்கூடிய சூழ்நிலை உருவாகும் என்பதை ஸ்டாலின் அவர்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் இது சாதாரண சமுதாயம் அல்ல. கிட்டத்தட்ட வந்து 1 கோடிக்கு மேலாக தமிழகம் முழுவதும் வாழ்வது மட்டுமல்ல, எல்லோரும் வியாபாரிகள். ஒவ்வொருவரும் தினமும் ஒவ்வொரு கடைக்கு 20 பேர், 50 பேர், 100 பேர் என்று சந்திக்கக்கூடிய ஒரு சமுதாயம். அவர்கள் நினைத்தால் மிகப்பெரிய மாற்றத்தை உருவாக்க முடியும். ஏனென்றால் மிசா வந்த பொழுது பார்த்தீங்கன்னா, மிசா வந்த பொழுது ஒவ்வொரு கடைகளிலும் வியாபாரிகள் பாதிக்கப்பட்டார்கள். பாதிக்கப்பட்டவர்கள் எல்லாம் அன்று தங்கள் கடைக்கு வந்தவர்களை இந்த கொடுமை ஒழிய வேண்டும் என்று வந்த காரணத்தினால் பார்த்தீங்கன்னா ஆட்சி மாற்றம் அதாவது மத்தியில் வந்தது, ஏன் தமிழகத்தில் வந்தது என்பதை நாம் அறிவோம். அது போன்ற மாற்றத்தை விரும்புகிறார்கள் இருந்தால் அவர் தொடரட்டும். ஆனால் நிச்சயமாக நாடார்கள் மன்னிக்க மாட்டார்கள் என்பதை நீங்கள் மனதில் வைத்துக் கொண்டு உடனடியாக அவரை கைது செய்ய வேண்டும், கைது செய்ய வேண்டும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி. வணக்கம்.